Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. tenth Standard Science, Unit seventeen, Reproduction in Plants and Animals. seventeen point three Sexual Reproduction in Plants. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. seventeen point three Sexual Reproduction in Plants. தாவரங்களின் பாலினப்பெருக்கம். Sexual reproduction is the process in which two gametes, that is male and female gametes, are fused to produce offspring of their own kind. அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, உடல இனப்பெருக்கம் மற்றும் பாலிலா இனப்பெருக்க முறைகளில் பாலின செல்கள் இணைவின்றி நிகழும் இனப்பெருக்க முறை அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த செக்ஸுவல் Reproduction முறையில் வந்து மேல் கேமெட்ஸ் ஃபீமேல் கேமெட்ஸ், அதாவது ஆண் பாலின செல் பெண் பாலின செல் இணைந்து ஒரு புதிய தாவரத்தை உருவாக்கும் முறை, இதுதான் செக்ஸுவல் Reproduction, பாலின பெருக்கம் எனப்படும். In such cases, both sexes, male and female sex organs, are needed to produce gametes. அதாவது பாலின செல்களான மேல் கேமெட்ஸ் ஃபீமேல் கேமெட்ஸ், ஆண் பாலின செல் பெண் பாலின செல் சொல்லக்கூடிய அந்த கேமெட்டுகளை உருவாக்குவதற்கு ஆண் பெண் பால் உறுப்புகள் தேவைப்படுகின்றன. You have already learned that the flower is a reproductive organ of a flowering plant. To understand this further, we need to study the structure of a flower. மலரானது பூக்கும் தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு என்பதை நீங்கள் முந்தைய வகுப்புகளில் படித்திருப்பீர்கள். இதை பற்றி தெரிந்து கொள்ள முதலில் நாம் மலரின் வெவ்வேறு பாகங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும்.
Parts of a typical flower. மலரின் பாகங்கள். A flower is a modified shoot with limited growth to carry out sexual reproduction. அதாவது ஒரு தாவரத்தினுடைய தண்டு இருக்கு இல்லையா, அந்த தண்டுல ஒரு கிளை மாதிரி தான் பூ வரும். அந்த பூ அப்படிங்கிறது அதே தண்டு தான் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா ஒரு வரம்புடைய, அதாவது வளர்ச்சிக்கு அந்த தண்டு வளருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பக்க கிளை மாதிரி அந்த தண்டு வளருதுன்னா அந்த வளர்ச்சிக்கு ஒரு வரம்பு உள்ளது. அதைத்தான் சொல்றாங்க. ஒரு தாவரத்தினுடைய ஒரு தண்டு தான் மலர் அப்படின்னு சொல்றாங்க. A flower consists of four whorls borne on a thalamus. These whorls are from outside. A. Calyx consisting of sepals. B. Corolla consisting of petals. C. Androecium consisting of stamens. D. Gynoecium or pistil consisting of carpels. இதில் நான்கு அடுக்குகள் உள்ளன. அவை பூத்தளத்தில் வெளிப்புறத்திலிருந்து உள்நோக்கி அமைந்திருக்கின்றன. நான்கு பாகங்கள் என்னென்ன அப்படின்னா, A calyx consisting of sepals, தமிழில் புள்ளி வட்டம், புள்ளி இதழ்களால் ஆனது. B corolla consisting of petals, தமிழில் அல்லி வட்டம், அல்லி இதழ்களால் ஆனது. C Androecium consisting of stamens, தமிழில் மகரந்தத்தாள் வட்டம், மகரந்தத்தாளால் ஆனது. D Gynoecium or pistil consisting of carpels, தமிழில் சூலக வட்டம், சூலிலைகளால் ஆனது. The two outermost whorls, calyx and corolla, are non-essential or accessory whorls as they do not directly take part in the reproduction. அதாவது வெளி அடுக்கு என்று சொல்லக்கூடிய கேலிக்ஸ் அண்ட் கொரோலா, புள்ளி இதழ், அல்லி இதழ், இந்த இரண்டு அடுக்குகளும் இனப்பெருக்கத்தில் வந்து நேரடியாக பங்கெடுப்பதில்லை, அதாவது மறைமுகமாக பங்கெடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா இந்த அல்லி இதழ் இருக்கு இல்லையா, ஒரு பூவினுடைய அந்த நிறங்கள் கொண்ட பாகம், அந்த கலர் பெட்டல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நிறங்கள் வந்து பூச்சிகளை மகரந்த சேர்க்கைக்காக தன்னை நோக்கி ஈர்ப்பதற்கு உதவுகிறது. ஆகையினால் அது மறைமுகமாக இனப்பெருக்கத்திற்கு உதவுகிறது. எனவே இவை துணை அடுக்குகளாக கருதப்படுகின்றன. The other two whorls, Androecium and Gynoecium, are known as the essential whorls because both take part directly in reproduction. அதாவது இந்த உள்ளிருக்கக்கூடிய இரண்டு அடுக்குகளான Androecium அண்ட் Gynoecium, சூலக வட்டமும் மகரந்தத்தாள் வட்டமும் தான் இனப்பெருக்கத்தில் நேரடியாக பங்கு கொள்கின்றன. ஆகையினால் அவைகள் முதன்மை அடுக்குகளாக கருதப்படுகின்றன. Androecium மகரந்தத்தாள் வட்டம். Androecium, the male part of flower, is composed of stamens. அதாவது Androecium என்பது ஒரு மலரில் ஆண் இனப்பெருக்க பகுதியாகும். இந்த மகரந்தத்தாள் வட்டத்துல பல மகரந்தத்தாள்கள் தொகுப்புகளாக உள்ளன. Each stamen consists of a stalk called the filament and a small bag-like structure called anther at the tip. அதாவது ஒரு மகரந்தத்தாள் மேல்புறத்தில் பை போன்ற ஒரு பகுதியையும் அதன் கீழே காம்பு போன்ற ஒரு பகுதியையும் கொண்டிருக்கும். காம்பு பகுதி ஃபிலமெண்ட், அதாவது மகரந்த கம்பி எனவும், அதன் நுனியில் அமைந்த பை போன்ற பகுதி மகரந்த பை எனவும் அழைக்கப்படுகிறது. The pollen grains are produced in the anther within the pollen sac. அதாவது இந்த பை இருக்கு இல்லையா, இந்த பையின் உள்ளே மகரந்த துகள்கள் உருவாகி முதிர்ந்த பிறகு அதிலிருந்து வெளிப்படும். போலன் கிரைன் மகரந்த தூள். Pollen grains are usually spherical in shape. It has two layered wall. The hard outer layer is known as exine. It has prominent apertures called germ pore. அதாவது இந்த எக்ஸைன் அப்படிங்கிற கடினமான வெளியுறையில் நிலையான நிரந்தரமான துளைகள் காணப்படுகின்றன. இந்த துளைகள் தான் ஜெம் போர், அதாவது வளர்துளை எனப்படும்.
The inner thin layer is known as intine. It is a thin and continuous layer made up of cellulose and pectin. உள்ளுறை இன்டைன் எனப்படும். இது மிகவும் மெல்லியதாகவும் தொடர்ச்சியாகவும் காணப்படும். இது செல்லுலோஸ் மற்றும் பெக்டினால் ஆனது. Mature pollen grains contain two cells, the vegetative and the generative cell. ஒரு முதிர்ந்த மகரந்த தூளுகளை, முதிர்ச்சி அடைந்த வளர்ந்த மகரந்த தூள் இருக்கு இல்லையா, அந்த மகரந்த தூள் வந்து இரண்டு விதமான செல்களால் ஆனது. அந்த இரண்டு செல்கள் என்னென்ன அப்படின்னாக்கா, ஒன்று வெஜிடேட்டிவ் செல், தமிழில் உடல செல், இன்னொன்று ஜெனரேட்டிவ் செல், தமிழில் உற்பத்தி செல். Vegetative cell contains a large nucleus. The generative cell divides mitotically to form two male gametes. உடல செல் இருக்கு இல்லையா, வெஜிடேட்டிவ் செல், இந்த வெஜிடேட்டிவ் செல்லில் ஒரு பெரிய உட்கரு உள்ளே இருக்கிறது. ஆனால் இந்த ஜெனரேட்டிவ் செல், அதாவது உற்பத்தி செல், மைட்டாசிஸ் டிவிஷன் சொல்லக்கூடிய குன்றா பகுப்பு மூலம் பிரிதலடைந்து மேல் கேமிட்ஸ் சொல்லக்கூடிய இரண்டு பாலின செல்களை உருவாக்குகிறது. Gynoecium, சூலகம். Gynoecium is the female part of the flower and is made up of carpels. அதாவது Androecium மலரினுடைய ஆண் இனப்பெருக்க உறுப்பு. அதே மாதிரி Gynoecium ஒரு மலரினுடைய பெண் இனப்பெருக்க உறுப்பு. இது சூல் இலைகளால் ஆனது. It has three parts. One, ovary, two, style, three, stigma. The ovary contains the ovules. ஒவ்வொரு சூலகமும் மூன்று பகுதிகளை கொண்டுள்ளது. மேல் பாகத்தில் இருக்கக்கூடிய அந்த முடிச்சு மாதிரி இருக்கு பாரு, அதுதான் சூலக முடி. ரெண்டாவது, அந்த சூலக முடிக்கும் கீழே சூல் பையுக்கும் இடையில இருக்கிற அந்த தண்டு இருக்கு பார், இதுதான் சூலக தண்டு. அதுக்கு அடுத்தது அடியில இருக்கக்கூடிய இந்த பருத்த பகுதி இருக்கு பார், இந்த பருத்த பகுதி தான் சூல்பை. சூல்பையினுள் சூல்கள் காணப்படுகின்றன. Let us study about structure of the ovule on the next video. This video is available in Tamil on our channel.
If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.